உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் திங்கள் இரண்டாம் ஆண்டு முதல் வாரம் ஆமோஸ் இயல் இரண்டு இறைவாக்கியங்கள் ஆறு முதல் பத்து, பதிமூன்று முதல் பதினாறு முடிய. இந்த வாரம் முழுவதும் ஆமோஸ் இறைவாக்கினரிலிருந்து வாசகங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. பற்பல நாடுகளுக்கு எதிராக தீர்ப்பு கூறிய ஆமோஸ் தமஸ்கு, காசா, பிலிஸ்தியா, தீர், பெனிசியா, ஏதோம், அம்மோன், மோவாபு, யூதா. இன்றைய வாசகத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பு கூறுகிறார். மற்ற நாடுகளுக்கு எதிராக கூறப்பட்டுள்ள தீர்ப்புகளை விட இதுதான் மிக பெரியது. இஸ்ரேலின் அநீதியை எடுத்து கூறி தீர்ப்பிடுகிறார் இறைவாக்கினர். இஸ்ரேலின் அநீத வாழ்க்கை. பிற இனத்தார் மேல் தீர்ப்பு கூறுதல் சாதாரணமாக இறைவாக்கினர் மரபு. எசாயா பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று, எரேயா எரேமியா நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று, எசேக்கியேல் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி இரண்டு. ஆனால் இஸ்ராயேல் மேல் தீர்ப்பு கூறுவது மிக அரிது. எனினும் ஆமோஸ் தயங்கவில்லை. ஏழைகளை கொடுமைப்படுத்தும் பணக்கார கும்பலையும் இயலாதவர்களை கசக்கி நசுக்கும் பெரும் நிலச்சுவாந்தார்களையும் கோபத்தோடு சாடுகிறார். நீதிமான்களை பணத்துக்கும் எளியவனை ஒரு சோடி செருப்புக்கும் விற்கிறார்கள். ஏழைகளின் தலைகளை மண்ணில் பட மிதிக்கிறார்கள். இரண்டு ஆறு முதல் ஏழு, எட்டு ஆறு. எசாயாவும், என் மக்களை நீங்கள் நசுக்குவதன் பொருள் என்ன? எளியோரின் முகத்தை உருக்குலைப்பதன் பொருள் என்ன? ஏசாயா மூன்று பதினைந்து என்று சாடுவதை நாம் காணலாம். இவர்கள் அநீதி புரிவது மட்டுமன்று, அநீதமாய் பறித்த பணத்தை வைத்து கொண்டு திருநாள் கொண்டாடுகிறார்கள், கும்மாளம் அடிக்கிறார்கள். நாமும் பல தடவைகளில் இத்தகைய அநீத வாழ்க்கை வாழ்வதில்லையா?
நம்மில் பலர் இப்பண பெருச்சாளிகளை விட இன்னும் மோசமாக நடப்பதில்லையா? உழைப்பவர்க்கு உரிய கூலி கொடுக்கின்றோமா? ஏழைகளுக்கு பணம் கடன் கொடுக்கின்றோமா? ஏழைகளுக்கு உரியவற்றை நமதாக்கி கொள்கிறோமா? அநீதியை ஆயிரம் வழிகளில் செய்யலாம். இதையெல்லாம் நாம் இறைக்கண் கொண்டு தீர்ப்பிடுகிறோமா? அநீதியை எதிர்த்து நீதி நியாயம் வேண்டி குரல் எழுப்புவது சரியே. எனினும் நமது வாழ்க்கையிலே உரிமைக்கு போராடுவது என்பதற்கும் அதிக பிரசங்கித்தனத்துக்கும் இடைவெளி ஒரு சின்ன கோடுதான் என்று எங்கோ படித்த நினைவு இருக்கிறது. இறைவனின் நீதி. கடவுள் அன்புள்ளவர், அதே வேளையிலே நீதியும் நேர்மையும் வாய்த்தவர். தம்மோராகிய ஏழைகள் கண்ணீர் சிந்துவதை அவர் காண சகியார். எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். விடுதலை பயணம் மூன்று ஏழு பத்து என்ற அதே ஆண்டவர் இஸ்ராயல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது, எனவே அவர்களுக்கு உதவிட இறங்கி வந்தோம். விடுதலை பயணம் மூன்று ஒன்பது பத்து என்று இன்றும் கூறுவதில்லையா? அன்று எகிப்தியரையும் அமோரியரையும் ஒழித்தடித்த இறைவன் இன்று நம்மையும் தண்டிக்க வருவார் என்பது நிச்சயமில்லையா? வைக்கோற் பொதி நிறைந்த வண்டி அழுந்துவது போல உங்களையும் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே அழுத்துவேன். இரண்டு பதிமூன்று என்னும் இறை வார்த்தைகள் எவ்வளவு கொடுமையானவை என்பதை உணர்வோமா? எவரும் இறை தீர்ப்புக்கு தப்ப முடியாது. இரண்டு பதினான்கு பதினாறு என்று ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறார் ஆண்டவர். அவர் சொற்களுக்கு செவிமடுப்போமா? நீதிக்காக குரல் கொடுப்பது சரியே. எனினும் நீதியை முதல் முதலில் நமது வாழ்விலே சிறு சிறு காரியங்களிலும் பின்பற்றுவோமா? வாழ்வு பாடமே வழிதரும் பாடம், வலிமை மிகுந்த பாடம் என்பதை உணர்ந்து நீதியும் அன்பும் மிகுந்த வாழ்வு வாழ்வோமா? நம் வாழ்விலே நீதி தண்ணீரைப் போல் வழிந்தோடட்டும், நேர்மை நீரோடை போல் பாயட்டும். ஐந்து இருபத்தி நான்கு. அப்போது நம் நீதி குரலுக்கு பொருள் இருக்கும், வலிமை கிட்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் எட்டு இறை வாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. இன்றைய நற்செய்தி இரண்டு கருத்துக்களை கொண்டது. ஒன்று, சமாரியர் மேல் இயேசு காட்டிய அன்பு. இயேசுவின் இரண்டு, இயேசுவின் சீடராய் இருப்பதற்கு வேண்டிய தகுதிகள். சமாரியருக்கும் யூதருக்கும் இருந்த பகைமையினாலேயே சமாரியர் இயேசுவை தங்கள் ஊரில் ஏற்றுக்கொள்ளவில்லை. கோபக்கனல் பொங்கி எழுகிறது. இடியின் மக்கள் என்று அழைக்கப்படும் யாக்கோபு யோவானிடமிருந்து ஆனால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சமாரியர் மேல் இயேசுவின் அன்பு நிறைந்து வழிகிறது. நல்ல சமாரியன் உவமை பத்து இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழு. நன்றி சொன்ன சமாரியன் எடுத்துக்காட்டு பதினேழு பதினொன்று பத்தொன்பது. தம் சீடர்களை கடிந்து கொள்கிறார் இயேசு. உங்களை பகைவரிடம் உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு என்று கூறியவராயிற்றே. இந்த அன்பு தெய்வத்தின் நடத்தை எவ்வாறு உள்ளது, நமது நடத்தை எவ்வாறு உள்ளது என்று சிறிது யோசித்து பார்ப்போமா? அடுத்து தம் சீடனாய் இருப்பதற்கு வேண்டிய குணங்கள் பற்றி இயேசு கூறுவதை கேட்போம். எளிமை. இயேசுவிடம் சீடனாக இருக்க விரும்பிய முதல்வன் மிக மிக தாராள மனத்துடன் வந்தவன். நீர் எங்கு சென்றாலும் நானும் உம்மை பின் செல்வேன். ஒன்பது ஐம்பத்தி ஏழு என்கிறார். இயேசுவுக்கு இது மட்டும் போதாது, இத்தாராள குணம் செயலிலே காட்டப்பட வேண்டும். ஆசான் எவ்வழி மாணாக்கனும் அவ்வழி என்ற முறையிலே அவருடைய ஏழ்மை வாழ்வை சீடரும் ஏற்க வேண்டும். மாட்டு தொழுவத்தில் பிறந்தார், தச்சன் மகனாய் வாழ்ந்தார். நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மணுமகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை. ஒன்பது ஐம்பத்தெட்டு. அவருடைய சீடராவதற்கு முதல் தேவை எளிமை. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. மத்தேயு ஆறு இருபத்தி நான்கு என்பது சீடருக்கு கட்டளை. இயேசுவை பின்பற்ற எளிமை இன்றியமையாதது என்பதை உணர்கிறோமா?
வெறும் வார்த்தைப்பாடுகள் மட்டும் போதா? எளிமையான உடை, உணவு, உறையுள், உடைமைகள் இவையன்றோ நம் வார்த்தைப்பாடுகளின் வெளிப்பாடாய் இருக்க வேண்டும். எளிமையாக இருப்பது மட்டுமன்று, எளிமையாக தோற்றம் அளிப்பதும் இன்றியமையாதது. சபை எளிமை, தனி எளிமை இவை பற்றி சோதிப்போமா? நற்செய்தி முதலிடம் பெறுதல். இரண்டாம் அவனை இயேசுவே அழைக்கிறார். தந்தையை அடக்கம் செய்ய வேண்டியது மகனின் கடமை. எனவே என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர விடை கொடும் ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது என்கிறார். இயேசு வாழ்கிறவர், வாழ்வுக்கு மக்களை அழைக்க வந்தவர். எனவே இறந்தோர் அருள் வாழ்வு உயிர்க்கு இறந்தவர்கள். இறந்தோரை இவ்வுலகிலிருந்து உயிர்நீத்தோரை அடக்கம் செய்யட்டும். நீ போய் கடவுளுடைய அரசை அறிவி ஒன்பது அறுபது என்கிறார். இங்கு இயேசு கூற வந்தது, சீடன் தன் குடும்பத்தினருக்கு உரிய கடமையை செய்ய வேண்டாம் என்பது அன்று, மாறாக கடவுளுடைய அரசு பற்றிய போதனை நம் மனத்திலும் செயலிலும் முதலிடம் பெற வேண்டும் என்பதே. பின்னோக்குதல் கூடாது. முதல்வன் போன்றவனே இவனும். இயேசுவை பின்பற்ற ஆசை. முதலில் வீட்டில் சொல்லிவிட்டு வர விடைத்தாரும் ஒன்பது அறுபத்தி ஒன்று என்பான். தம்மை பின்பற்றும் எவனும் முன்வைத்த கண் பின்னோக்குதல் கூடாது என்பார் இயேசு. கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவன் எவனும் கடவுளின் அரசுக்கு தகுதியற்றவன். ஒன்பது அறுபத்தி இரண்டு. கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். பிலிப்பியர் மூன்று பதிமூன்று பதினான்கு என்று பவுலடியாரும் இக்கருத்திலேயே கூறுவதை காண்க காணலாம். இயேசுவின் சீடர்கள் ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் என்றோ, பாகால் ஒரு பக்கம் ஒரு முறை கடவுள் பக்கம் ஒரு முறை என்றோ இரு பக்கமும் சாய்ந்து நடக்கும் நொண்டியைப் போல ஒன்று அரச பதினெட்டு இருபத்தி ஒன்று நடக்க கூடாது. கலப்பையில் கை வைத்த பின் கண்களை இங்கும் அங்கும் சிதறவிட்டால் நிச்சயம் உழவுக்கு கேடு வரும். எனவே இயேசுவின் சீடரிடம் வேண்டப்படுவது மன உறுதி. எண்ணிய எண்ணியாங்கெய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.